வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட். அதில் வந்து கட் ஆஃப் மார்க் சம்மந்தமான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்றது நிறைய கன்ஃபியூஷன். அதாவது நாங்கள் நூற்றி எழுபதுக்கு தேர்வு எழுதணும், எப்படி நீங்கள் வந்து இந்த கட் ஆஃப் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எந்த தேர்வில் என்ன கட் ஆஃப் எடுப்பாங்க, எது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, எது வந்து ஸ்கோரிங் மார்க்கு அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் ஆகுறீங்க. அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வச்ச தேர்வுகளுக்கு தான் வந்து அவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்களே தவிர இந்த தேர்வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக வராது. So full and full scoring மார்க்காக தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எயித்து குவாலிஃபிகேஷனுக்கு தேர்வு எழுதிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு அப்படின்றது நடைபெற்றிருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நூறு மார்க்குக்கு தேர்வு அப்படின்றது நடைபெறும். ஸோ இந்த நூறு மார்க்கில் ஃபஸ்ட்டு வந்து எழுத்து தேர்வு நூறு மார்க், அதாவது எட்டாம் வகுப்பு கல்வி தரம் அப்படின்னா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபது மார்க் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் இருக்கும். அடுத்து முப்பது மார்க் அப்படின்றது இன்டர்வியூவில் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எழுத்து தேர்வில் நூறு, ப்ராக்டிக்கலில் எழுபது, இன்டர்வியூவில் முப்பது, மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு மதிப்பெண்கள். இது வந்து எட்டாம் வகுப்பு கல்வித்தரம், அதுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும் அந்த போஸ்டிங்க்கு. அடுத்து வந்து tenth qualification examiner reader bailiff, இந்த போஸ்டிங்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதுக்கு வந்து எக்ஸாம் எழுதுவீங்க. அது இல்லாமல் இன்டர்வியூக்கு ஒரு முப்பது, மொத்தமாக இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு மதிப்பெண்கள். ஸோ மொத்தத்தில் இரநூறு மார்க் தான். அதை வந்து அவங்க எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. இப்போ எயித்து குவாலிஃபிகேஷனு அல்ல தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எழுபது மார்க் ப்ராக்டிக்கலில் தனியாக வந்துடும். இதில் வந்து எழுபது மார்க் ப்ராக்டிக்கலில் இல்லாததுனால எழுத்து தேர்வுலேயே டோட்டலாக வந்து நூற்றி எழுபது மார்க்காக வந்து சேர்க்குறாங்க. இது ஆனால் எல்லாமே வந்து ஸ்கோரிங்கில் தான் வரும். தமிழ் எலிஜிபிலிட்டிலையும் வராது, மற்ற எதுலேயுமே வராது. எல்லாமே தமிழில் நீங்கள் வாங்குற மார்க்கும் அதை எடுத்துப்பாங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் என்னென்னதில் வாங்குறீங்களோ மொத்தமாக இரநூறு மார்க் கால்குலேஷன் பண்ணி ஃபைனல் கட் ஆஃப் கொடுப்பாங்க. ஸோ இந்த இரநூறுல யார் வந்து அதிகமான மார்க் வாங்கியிருக்கிறது, எப்படி எக்ஸாம் வச்சாலும் சரி, என்ன மாதிரி செய்முறை தேர்வு, வாய்மொழி தேர்வு, இல்லை வெறும் வாய்மொழி தேர்வு அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இரநூறு மார்க்கு கால்குலேஷன் பண்ணி ஃபைனல் கட் ஆஃப் அப்படின்றது கொடுப்பாங்க. அந்த கட் ஆஃபில் நீங்கள் வந்து நிறைய மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த நபர்களை வந்து வேலைக்கு எடுத்துப்பாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த தகவல் வந்து தெரியல, எத்தனை மார்க் இன்டர்வியூக்கு எவ்வளோ மார்க் நடக்கும், ப்ராக்டிக்கலுக்கு எவ்வளோ மார்க் நடக்கும் அப்படின்ற குழப்பத்திலேயே கடைசி வரையும் இருக்காங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட் ஆஃப் மார்க் சொல்லும்போது ஒரு அறுபது எழுபது இந்த ரேஞ்சில் எடுத்தவங்க எல்லாத்துக்கும் கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அறுபது எழுபது எண்பது இந்த ரேஞ்சில் இருந்தாலும் கூப்பிட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்லியிருந்தோம். என்ன காரணம் அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம டீப் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சோம். பட்டு இருந்தாலும் அதில் டீப்பாக சொன்னால் தான் புரியும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை அப்படின்றது இருக்குது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு முப்பது வேக்கண்ட்டு, ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நாற்பது வேகன்சி இருக்குன்னு வச்சுக்கிங்க. அதாவது எக்ஸாமினர் ரீடர் பெய்லீஃப் இல்லாமல் மற்ற போஸ்டிங்க்கு எயித்து குவாலிஃபிகேஷன் போஸ்டிங்க்கு ஒரு டிஸ்ட்ரிக் ஒரு முப்பது, ஒரு டிஸ்ட்ரிக் ஒரு நாற்பது அப்படின்னா அவங்க one is to five practical டெஸ்ட்டுக்கு ஒன் is to five அப்படின்னு கூப்பிடும்போது கிட்டத்தட்ட இந்த முப்பது வேகன்சி இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் நூற்றி ஐம்பது நபர்களை செலக்ட் பண்ணுவாங்க. இங்கே நாற்பது டி நாற்பது வேகன்சி இருக்கிற நபர்களை சாரி நாற்பது வேகன்சி இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இரநூறு நபர்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே ஒரு நூற்றி ஐம்பது நபரும் இங்கே ஒரு இரநூறு நபரும் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகும்போது உங்களுக்கு ஏன் அந்த அறுபது எழுபதில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்களாக ஒரு அசம்ஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஸோ ஓகே, அதே போலயே செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக, ஏன்னா இப்போ ஒன் is to five, நான் இப்போ அறுபது தான் வாங்கியிருக்கேன், இன்னொருத்தர் வந்து எண்பது வாங்கியிருக்காரு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து வெறும் எழுத்து தேர்வில் இருபது மார்க் கம்மியாக இருக்கீங்க. அடுத்து இப்படி ப்ராக்டிக்கல்லையும் இன்டர்வியூலையும் நீங்கள் வந்து அவரை விட அதிகமான மதிப்பெண்கள் வாங்கி வேலை போகிற வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் அதை நினச்சி பயப்பட வேணாம். அதே போல் ஒரு தொண்ணூற்றி ஐந்து எடுத்திருக்காரு ஒருத்தர் அப்படின்னா அவர் எக்ஸாமினர் ரீடர் பெய்லிஃபில் கண்டிப்பாக செலக்ட் தான் ஆக போகிறார். ஸோ அதுலேயும் வாங்கியிருப்பாங்க நல்ல மார்க். அதனால் அவங்க காம்படிஷனில் இப்போ ஒன் is to five அப்படின்ற ratio one is to four அப்படின்னு மாறிட போகுது. ஒரு ஒரு ஆள் அங்கே இன்டர்வியூக்கு ஒரு ஆள் வரவே, அதாவது ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு ஒரு ஆள் வரவே மாட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா செலக்டே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லலை, அவர் செலக்ட்டும் ஆவார். ஏன்னா எக்ஸாம் எழுதியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே எடுத்த நபரும் செலக்ட் ஆவார். ஸோ அந்த கேண்டிடேட் வந்து நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்தவங்க செலக்ட் ஆக மாட்டாங்கன்னு இல்லை, செலக்ட் ஆவாங்க. பட் வந்து உங்களுக்கு ஒன் is to five அப்படின்னு கூப்பிடும்போது அந்த ஃபைவ் ரேஷியோ இல்லாமல் ஒன் is to four அந்த ரேஷியோவில் தான் உள்ளே வருவாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆள் அப்படின்றது காம்படிஷன்லேயே வர மாட்டாங்க. அந்த தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே தொண்ணூறுக்கு மேலே எடுத்த நபர்கள் மேக்ஸிமம் காம்படிஷனில் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு தான். ஏன்னா குரூப் ஃபோரும் இருக்குது, அடுத்து எக்ஸாமினர் ரீடர் பெய்லிஃபும் இருக்குது. ஸோ மற்ற போஸ்டிங் போக போவாங்களே தவிர இதில் வந்துட்டு தூய்மை பணியாளர்களோ ஆஃபீஸ் அலுவலக உதவியாளராகவோ வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக குறைவு தான். ஸோ அதனால் நீங்கள் அதை நினச்சும் பயப்பட தேவையில்லை. அப்புறம் சேம் நம்ம சொன்னது தான், ஒன் is five ரேஷியோவில் கூப்பிடும்போது கண்டிப்பாக இரநூறு நபர்கள் ஆவரேஜாக ஒன்றும் இல்லைங்க, ஒரு நூற்றி ஐம்பது நபர்கள் வேணும் அப்படின்னா முதல் நூற்றி ஐம்பது நபர்கள் அப்படிங்கிறப்போ அங்கே ஒரு டிஸ்ட்ரிக்கு ஒரு காலி பணியிடத்துக்கு எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு ஐநூறு பேர் தான் இருப்பாங்க. ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அதில் ஒரு நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேர் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் அறுபது ரேஞ்சில். ஏன்னா இப்போ ஒரு அப்ளை பண்ணது ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் அப்படின்னா தேர்வு எழுதுனது ஒரு ஐம்பது பேராவது ஆப்ஷனில் இருப்பாங்க. அதில் பாதி பேர் ஒரு ஐம்பது பேரோ ஒரு நூறு பேரோ வந்து மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதுக்கு கீழே அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஸோ ஐம்பதுக்கு மேலேயும் அந்த அறுபதுக்கு மேலே, அதாவது ஐம்பதுக்கு மேலே அதில் ஒரு நூறு பேர் கழிஞ்சிடுவாங்க. அந்த அறுபதுக்கு மேலே இருக்கிற நபர்கள் மேக்ஸிமம் வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அறுபதுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே செலக்ட் ஆவாங்களா அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு சில கேட்டகரியில் ஒரு சில கம்யூனிட்டியில் வர்ற நபர்கள் வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அது நம்ம என்னென்ன கேட்டகரின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம், ரெண்டு மூணு வீடியோ போட்டோம். ஸோ அதை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் அறுபது எழுபது எண்பது இந்த ரேஞ்சில் இருக்கிற நபர்கள் எல்லாருமே செலக்ட் ஆகிறதுக்கு சரி, எழுபது எண்பது வந்து ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் செலக்ட் ஆவாங்க. அறுபதுக்கு மேலே இருக்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பாதி பேர் செலக்ட் ஆகலாம், பாதி பேர் செலக்ட் ஆகாமையும் போகலாம். அது வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டில் உங்கள் கம்யூனிட்டிக்கு எத்தனை எந்த அளவுக்கு வேக்கன்ட் இருக்குது, எந்த அளவுக்கு வந்து அவங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே பொறுத்து தான் அமையும். ஸோ அதனால் நம்ம வந்து டோட்டலாக எனக்கு இந்த மார்க்கு தான், இதுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்ல வேணாம். ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.